திருடா திருடி படம் வர்றதுக்கு முன்னே ரஜினி சாருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் சிம்புவும் ஒரு நல்ல நண்பர்கள், ஒன்றா இருந்தாங்க.
நண்பர்கள்
நண்பர்கள் அதாவது ஸ்கூலில் படிக்க, காலேஜில் படிக்க, ஸ்கூல் லெவலில் படிக்க, உயர்நிலை பள்ளியில் படிக்கிற அளவில் அவங்களுக்குள்ளே அந்த நட்பு உருவாகி அவங்களுக்குள்ளே அது ஒரு நட்பு அப்படி அப்படி ஒரு காதலாக இருந்தது உள்ளுக்குள்ளே. திருடா திருடி படம் வந்தப்போ அந்த படம் வந்து அவருக்கு, அந்த படம் தான் இவருக்கு தனுஷுக்கு பிரேக் கொடுத்த படம். அந்த படத்தில் வந்து ஒரு இந்த சாங் மன்மதராஜா சாங் இருக்கும். அந்த மன்மதராஜாவும் அந்த சிலம்பும் ஒரு எதிரணியாக மாறக்கூடிய சூழ்நிலையான ஒரு சாங் அது அமைஞ்சது. சிம்புவோட ஃப்ரெண்டாக அவங்களுக்கு கூட ஒரு லவ் மாதிரி இருந்த இது வந்து டக்குன்னு மாறுது. அது அப்படியே தனுஷ் பக்கம் மாறுது. அது ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளே இது சிம்புக்கு தெரிஞ்சுது, இது வந்து அப்படியே மாறி போச்சு. வர வர காதல் கசக்குதையா, மனந்தான் லவ் லவ்வுன்னு அடிக்கும், தோற்று போனால் வலிக்கும் சிரிக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரி இளையராஜா சொல்லியிருப்பார்ல, அந்த காதல் கசக்குதையா வந்து மேட்ரு வந்துச்சு. உடனே சிம்புக்கு தெரிஞ்சவன் டென்ஷன் ஆகிட்டார். இல்லை அப்படின்னு நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சூசைட் பண்ணுற வரைக்கும் போயிட்டாங்க.
சூசைட்டை பண்ணிட்டாங்களா?
இல்லை பண்ணல, ட்ரை பண்ணியிருக்காங்க.
முயற்சி ட்ரை பண்ணியிருக்காங்க.
அதை தெரிஞ்சவொடனே டக்குன்னு அவங்க போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு ரஜினி சார் சரி ஓகே உன் இஷ்டம், உன்னுடைய நீ தான் வாழ போகிற, உன்னுடைய இஷ்டம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டாங்க. சம்மதம் இல்லாமல் அப்பாவும் அம்மாவும் சம்மதிச்சோடு கல்யாணம் நடந்தது. கஸ்தூரி ராஜா அவருடைய அம்மா வரும்போது அவங்க வந்து ஒரு ரஜினி சாருடைய குடும்பம் ஆச்சாரமான குடும்பமாக இருந்திருக்கு. இவங்க வந்தாங்கன்னா அந்த ஒரு அதாவது ஒரு இதில் மட்டும்தான் ரிசப்ஷனில் உட்காந்து பேசி வச்சு அப்படி அனுப்பிடுவாங்க.
தனுஷோட அப்பாவையும் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் ரஜினி வீட்டில்.
அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும். ஆமாம், அந்த வீட்டுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா அப்பாவை அந்த இதில் அந்த ஏரியாவில் கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டாருங்கிறதால தான் அதை வீடு கட்டினது அவர்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சார், இப்போது தமிழ் சினிமாவில் அந்த வளர்ற இயக்குனர்கள், சொல்லப்போனால் சின்ன இயக்குனர்கள் அந்த காலகட்டங்களில் அப்படின்னா 90கள் காலகட்டங்களில் ஒரு பெரிய இடத்துல வந்து தன்னுடைய மகனையோ மகளையோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறங்கிற ஒரு கல்ச்சர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப புதுசாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தம்பிராமையாவினுடைய மகன் அர்ஜுன் வீட்டில் ஒரு சம்மந்தம் முடிச்சதுங்கிறது எப்படி தம்பிராமையாவுக்கு அர்ஜுன் வீட்டில் ஒரு கான்டாக்ட் கிடைச்சது, அதுவும் கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி 2000 ஆரம்ப காலகட்டங்களில் தனுஷனுடைய திருமணம், சூப்பர் ஸ்டாரினுடைய மகள் திருமணம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் பெரிய லெவலுக்கு பேசப்பட்டுச்சு. இன்றைக்கி அது விவாகரத்து அப்படிங்கிற அளவுக்கு வந்தாலும் எப்படி தனுஷ் சூப்பர் ஸ்டார் வீட்டு மருமகனா ஆனார் அப்படிங்கிறதுக்கு பல பேர் பல கதைகள் சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த டைமில் என்ன தான் நடந்தது?
ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சூழ்நிலைகள் தான். நீங்கள் சொன்ன அந்த பெரிய ஆள் சின்ன ஆள் அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் யாராச்சும் ஒரு ஏதோ ஒரு விஷயத்துக்காக சேர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு அதே அந்த தம்பிராமையா நடித்த ஒரு படம் தான். அதில் வந்து மலபார் போலீஸில் வந்து உங்களை கவுண்டமணி வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்துடுவார், நாய் வந்து நிற்கும், அப்படியே உட்காந்துட்ருக்கோம். நைட்டெல்லாம் அப்படியே ஒன்றுக்கு போகாமல் உட்காந்துருப்பார். மறுநாள் வந்து தம்பிராமையா, ஏய் வாடா அப்படின்னு கூட்டிட்டு, அட பாவி நேற்றே கூப்பிட்டு போயிருந்தா என்ன வீட்டுக்கு போயிருப்பேன் என்ன அப்படிம்பார். இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் இவங்க யாராச்சும் ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுது. ஏதாச்சும் பெண் விஷயமா ஆண் விஷயமா, ஒன்று மகன் ஆசைப்பட்டதுக்காக அல்லது மகள் ஆசைப்பட்டதுக்காக, இப்படி தான் உலகத்தினுடைய வரலாறே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியாவுடைய வரலாறை பற்றி ஒரு வெள்ளைக்காரன் எழுதி வச்ச ஒரு ரெண்டு குறிப்பு என்ன, ரெண்டு வார்த்தை என்னென்னா, இந்தியாவை வந்து சண்டைக்காக நடந்த, அதாவது மண்ணுக்காக நடந்த சண்டையை விட பெண்ணுக்காக நடந்த சண்டைகள் தான் இங்கே அதிகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமாயணம், மகாபாரதம், அதை தாண்டி நிறைய நார்த்தில் நடந்த பல சண்டைகள் பார்த்தீங்கன்னா பெண்ணுக்காக நடந்த சண்டைகள் நிறைய இருக்கும். அது பெண்ணுக்காக நடந்த சண்டைகள் தான். ஏறக்குறைய நீங்கள் சொன்னதுலேயும் வந்து அதுவும் ஒரு பெண்ணுக்காக நடந்த ஒரு லவ் யுத்தம், அதுதான் அது. ஏறக்குறைய உங்களுக்கு தனுஷ் அந்த தனுஷும் சரி, நம்ம அந்த காலகட்டத்தில் முதல்ல வந்து வர்ற ஒரு யூத்தான ஹீரோக்கள் அவரும் சிம்புவும் அந்த ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒரு சிம்புன்னா ஒரு டிஆருடைய ஒரு சன், மிகப்பெரிய ஒரு, அவர் சின்ன வயசில், அதாவது ஆரம்பத்தில் 1-2 வயசுலேருந்து அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அன்னிலேருந்து இன்றைக்கி வரையும் அவரும் அப்பாவை போல் இவரும் சகலகலா வல்லவர் தான். இவரும் வந்து அப்பா, அவருடைய அப்பா கூட இருந்தார். அப்பா கூட உதவியாளராக இருந்தார், படிச்சுட்டு இருந்தார். அதுக்கு பிறகு தான் தனுஷ் வந்து சினிமாவுக்கு வர்றார். இவருக்கும் ஏறக்குறைய சினிமா பற்றி நிறைய தெரியும். பாடுவார், எழுதுவார், டைரக்ஷன் பண்ணுவார், அதெல்லாம் உண்டு, தயாரிப்பார். அதே போல் இவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். அப்போது ஆரம்பத்தில் நல்ல நண்பர்கள். இவங்களுக்குள்ளே வந்து ஒரு யூத் ரெண்டு பேரும் ஒரு பெரிய டைரக்டருடைய பசங்க, அதே சினிமாக்குள்ளே வந்து தன்னை வந்து தக்க வச்சுக்கணுங்கிற யூத் உள்ள இது உள்ள ஆட்கள், அந்த நல்ல நண்பர்கள். அந்த வகையில் இவங்களுக்குள்ள அந்த நட்பு இருந்தது. அந்த சமயத்தில் வந்து திருடா திருடி படம் வந்துச்சு. திருடா திருடி படம் வர்றதுக்கு முன்னே ரஜினி சாருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவும் சிம்புவும் ஒரு நல்ல நண்பர்கள், ஒன்றா இருந்தாங்க. நண்பர்கள் அதாவது ஸ்கூலில் படிக்க, காலேஜில் இதில் படிக்க, ஸ்கூல் லெவலில் படிக்க, உயர்நிலை பள்ளியில் படிக்கிற லெவலில் அவங்களுக்குள்ளே அந்த நட்பு உருவாகி அவங்களுக்குள்ளே அது ஒரு நட்பு அப்படி அப்படி ஒரு காதலாக இருந்தது. உள்ளுக்குள்ளே நீர் புத்த நெருப்பு மாதிரி ஒரு காதலாக இருந்தது உள்ளுக்குள்ளே. அவங்க விரும்புகிறாங்க, நடக்குது நண்பர்களுக்குள்ளே தெரியும். ஆனாலும் கூட ஒரு திருடா திருடி படம் வந்தப்போ அந்த படம் வந்து அவருக்கு, அந்த படம் தான் இவருக்கு தனுஷுக்கு பிரேக் கொடுத்த படம். அந்த படத்தில் வந்து ஒரு இந்த சாங் மன்மதராஜா சாங் இருக்கும். அந்த மன்மதராஜா, இந்த மன்மராஜா சாங்கு வந்து இந்த மன்மதராஜாவும் அந்த சிலம்பும் ஒரு எதிரணியாக மாறக்கூடிய சூழ்நிலையான ஒரு சாங் அது அமைஞ்சது. அந்த பாடல் வந்து பிரத்யேகமாக சில பத்திரிகையாளர், அப்புறம் வந்து அவருடைய நண்பர்கள், அதில் வந்து சிம்பு இவங்களெல்லாம் வர வச்சுருந்தார். அந்த பாடலுடைய இந்த பாடல் காட்சி மட்டும்தான் AVM தேட்டர்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது. அதை வந்து அன்றைக்கி வந்து தனுஷ் வரும், சிம்பு வரும்போது அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டாக ஐஸ்வர்யா வர்றாங்க. அவங்களும் கூட வர்றாங்க, வந்து பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நேற்று வரை சிம்புவோட ஃப்ரெண்டாக அவங்களுக்கு கூட ஒரு லவ் மாதிரி இருந்த இது வந்து டக்குன்னு மாறுது. அது அப்படியே தனுஷ் பக்கம் மாறுது. அது தனுஷ் வந்து அவங்கள விட ஒரு வயசு கம்மி, அவங்கள விட ஒரு வயசு கம்மியாக தான் அதை மாறுது, டக்குன்னு மாறுது. அதுக்கு பிறகு வந்து மறுநாள்லேருந்து அவங்க வந்து தனுஷை ஃபாலோ பண்ணுறாங்க, தனுஷ் கூட பேசுகிறாங்க. அவரோட பாடல், அந்த படம் நல்லா ஒரு டான்ஸ் செமையாக பண்ணியிருப்பார், படமும் பரபரப்பாக பேசட்டது. அதுக்கு பிறகு அவருடைய லைஃப்பில் கேரியரும் கொஞ்சம் அப்படியே பெருசாக வளர ஆரம்பித்தது. அந்த காலகட்டத்தில் இவங்களுக்குள்ளே அந்த நட்பு வளருது. அந்த நட்பு அப்படியே நாளடைவாக பேசி பேசி காதலாக வருது. இவங்க வந்து அவருடைய தனுஷுடைய வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க அக்கா அம்மா இவங்களோடலாம் பழகுறாங்க, பேசுகிறாங்க. இது வந்து ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருடைய பொண்ணுன்னு சொல்லும்போது ஒரு ஆச்சரியத்தோடு இது பண்ணுவாங்க. ஏன்னா இப்போது கமல் சாருடைய பொண்ணுன்னா ஒரு வீட்டுக்கு வருதுன்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பெருமையாக வரவேற்பாங்க, பேசுவாங்க. அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களுக்குள்ளே அப்படியே அதை அப்படியே வளர்ந்து ஒரு காதலாக வருது. காதலாக மாறும்போது இவங்களுக்குள்ள அது வந்து அரசல் புரசலாக டக்குன்னு இந்த காதலாக மாறுது. இந்த அதாவது ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளே இது சிம்புக்கு தெரிஞ்சிருது, இதை வந்து அப்படியே மாறி போச்சு. வர வர காதல் கசக்குதையா, மனந்தான் லவ் லவ்வுன்னு அடிக்கும், தோற்று போனால் வலிக்கும் சிரிக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரி இளையராஜா சொல்லியிருப்பார்ல, அந்த காதல் கசக்குதையா வந்து மேட்ரு வந்துச்சு. உடனே சிம்புக்கு தெரிஞ்சவன் டென்ஷன் ஆகிட்டார். என்னோடு இத்தனை நாள் பழகிட்டு லவ் பண்ணுற மாதிரி பழகிட்டு லவ் பண்ணிவிட்டு எப்படி அவர் கூட போகலான்னு அவர் வந்து ஃபோன்லேயோ அவர் வீட்லேயோ போய் சண்டை போட்டு தகராறு பண்ணியிருக்கார்.
இல்லை, ஃபோனில் பேசின ஒரு ஆடியோ கூட இப்போ யூடியூப்பில் இருக்குது.
ஆமாம், ஃபோனில் பேசினதான் அது சொல்லுவாங்க, திட்டினார், இந்த எப்படி என்ன இது பண்ணலாம், ஏமாற்றலாம் அப்படி. அந்த கோபம் தான். ஏமாற்றும் ஒரு சாதாரண ஆட்களை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏமாற்றினா ஆசிட்லாம் ஊற்றிடுறான். இன்றைக்கி பார்த்தா அவன் வந்து ஒரு பெரிய ஹீரோ, பெரிய டேரக்டருடைய பையன், அவன் பெரிய ஹீரோவுடைய பொண்ணு, அவ்வளோதான். இவங்களுக்குள்ள அந்த கோபம் வந்து அவர் திட்டினார், அதோடு முடிஞ்சது. அதுக்கு பிறகு இவங்களுக்கு அப்போ தான் வீட்டில் அவங்களுக்கு தெரியுது, தனுஷ் கூட மகள் வந்து ஐஸ்வர்யா லவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. ரஜினி கூப்பிட்டு வார்ன் பண்ணுறார், வேண்டாம் அப்படின்னு.
ரஜினி சாருக்கு பிடிக்கலை. அவங்க அம்மா அவங்க லதா ரஜினிகாந்துக்கும் பிடிக்கலை. இந்த சம்பந்தம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படின்னு. இல்லை நான் அவரை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. இல்லை நான் அந்த வேண்டாமா, எதுக்கு நீ அதை வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்து ஃப்ரெண்ட்லியாக அதோடு முடிச்சிடுங்க, அதோடு தேவையில்லை அப்படின்றார். ஏன்னா ரஜினி சாரும் சரி அவங்க ஒய்ஃபும் சரி அவங்க ஒரு அவங்களுடைய அவங்க சமூகத்தில் ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய லெவலில் இருக்கிற ஒரு பெரிய மில்லியனர் அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய இடமா பார்த்து வச்சுருப்பாங்க.
நான் சொன்னேனா?
இப்போ நீங்கள் சொன்னீங்களா திடீர், அதாவது திடீர்னு ஒரு சின்ன ஆட்கள் போய் ஒரு பெரிய இடமும் சின்ன இடமும் மோதுதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன்.
சரி சரி சரி, ஓகே. Okay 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 okay.
இந்த மாதிரி தான் அந்த பெரிய இடமும் சின்ன இடமும் திடீர்னு ஒரு கிராஸ் ஆகிறது அந்த விஷயங்கள் தான். அதனால் வந்து உங்களுக்கு வந்து தவிர்க்க முடியாமல் அவங்க வந்து அவர் கன்னட பிராமின் ரஜினி sir, Latha மேடமும் கன்னட பிராமின் தான்.
Rajini
ஏறக்குறைய அவங்க வந்து அவங்க பெங்களூரில் யாராச்சும் அவங்க சொந்தக்கார பெண்ணை பையனை கல்யாணம் பண்ண வச்சுருக்கலாம், அல்லது இன்னும் பெட்டராக இவங்க பார்த்துருக்கலாம். ஆனால் இவங்க திடீர்னு போனது அவங்கள பிடிக்கலை. இந்த சர்ச்சை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் போயிட்டே இருக்குது. பொண்ணை அவங்க வந்து இவர் அதே சமயத்தில் இந்த பக்கம் பிஸியாக நடிச்சிட்ருக்கார் ரஜினி சார், இந்த பக்கம் அவரும் அந்த பக்கம் பிஸியாக நடிச்சிட்ருக்காரு. அதே சமயத்தில் இந்த லவ் ஓடிட்டே இருக்குது. இல்லை நான் அவரை தான் கல்யாணம் பண்ணி, இல்லை நீங்கள் வேண்டாம், வேறு வேணாம், நாமளே ஒரு நல்ல பையனாக பார்க்குறோம், இதை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க. கேட்கல இவங்க ஒரு கட்டத்தில். இல்லை அப்படின்னு நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு சூசைட் வரைக்கும் போயிட்டாங்க.
சூசைட்டை பண்ணிட்டாங்களா?
இல்லை பண்ணல, ட்ரை பண்ணியிருக்காங்க.
முயற்சி ட்ரை பண்ணியிருக்காங்க.
அதை தெரிஞ்சவொடனே டக்குன்னு அவங்க போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு ரஜினி சார் சரி ஓகே உன் இஷ்டம், உன்னுடைய நீ தான் வாழ போகிற, உன்னுடைய இஷ்டம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டார். சம்மதம் இல்லாமல் அப்பாவும் அம்மாவும் சம்மதிச்சோடு கல்யாணம் நடந்தது. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இது. அதுக்கு பிறகே வந்து அவரும் கொஞ்சம் வளர்ந்துட்டு வர்றாரு. ரஜினியோட மாப்பிள்ளைங்கிற வரும்போது இன்னும் கொஞ்சம் அவருடைய கிரேட் ஏறுது. அதுக்கு பிறகு அவருடைய படங்களுக்கும் ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்கிது. அதே சமயத்தில் இந்த பக்கம் ஒரு புயல் ஓடிட்டே இருக்குது. சிம்புக்கும் அவருக்குமான ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு புகைச்சல் நடந்துகிட்டே இருக்குது. அவருடைய படம் வரும்போதும் அவருடைய படம் வரும்போது ஒரு புகைச்சல் நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிம்பு அடுத்த கட்டங்கள் எங்கெங்கேயோ வந்து லவ் ஃபெயிலியர் ஆகும்போது இவங்க பயங்கர குஷியானாங்க, ஆறதும் உண்டு. இப்படி சிம்புவை விட்டு தனுஷை பிரியப்பட்டு காதலிச்ச இவங்களே ஒரு கட்டத்தில், அதாவது கல்யாணம் ஆகிட்டு 18 வருஷத்துக்கு பிறகு பசங்கள்லாம் வளர்ந்து தோளுக்கு மேலே நிற்கிற காலகட்டத்தில், இனிமேல் அவன் முகத்திலே நான் முழிக்க விரும்பலை அப்படின்னு சொல்ல, எந்த முகத்தை பார்த்து கல்யாணம் லவ் பண்ணாங்களோ அந்த முகத்தையே பார்க்க விரும்பலைன்னு சொல்லிட்டு விவாகரத்து வாங்குறாங்க.
சார், இப்போது நான் எங்களுக்கு பிடிக்காம நீ ஒருவரை திருமணம் பண்ணிக்கிட்ட, இப்போ அவர் கூட விவாகரத்து வரும்போது அப்போ என்ன ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க ரஜினியும் லதாவும்?
ஆமாம், ரஜினி சார் அப்போ வந்து கூப்பிட்டு இது பண்ணார்.
இப்போ ஒரு அப்போ நாம் வேணான்னோம், நீ கல்யாணம் பண்ண, ஓகே கல்யாணம் பண்ணிக்க, குழந்தையெல்லாம் பிறந்தாச்சு. குழந்தைங்க இப்போ அவங்க ரெண்டு பேருமே நல்ல நம்ம வந்து அந்த பேரன் பேத்தி பேரன்கள் மேலே அவருக்கு ரொம்ப பாசம். அந்த பேரன்கள் இவங்க முதல் பேரன்கள் தானே, அந்த குடும்பத்தில் வந்து பிறந்த முதல் பேரன்கள் ரெண்டு பேரும். அதனால் ரஜினி சாருக்கு அவங்க மேலே ரொம்ப பாசம்.
யாத்ராலிங்கா
யாத்ரா லிங்கா ரெண்டு பேரும், லிங்கா வெளியே யாத்ரா, அது லிங்கான்னு ஒரு படமே எடுத்தார். அந்த அளவுக்கு அவங்க மேலே பாசம். எப்போ பார்த்தாலும் அவங்க தோளில் வளர்ந்துட்டு இது பண்ணி அப்படி இருந்த பசங்க இன்றைக்கி வந்து இவங்க இல்லைன்னா ஒரு அனாதை ஆகிடுவாங்க, ஒரு மாதிரி ஆகிடுமே அப்படிங்கிறனால தான் அவர் வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறாரு. முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறாரு, வேண்டாம், சேர்ந்து வாழுங்க. என்ன அப்போ அவர் லைஃப்லேயே நடந்திருக்கு அந்த மாதிரி. அவரே ஒரு கட்டத்தில் வேண்டாம் எனக்கு இதே வேண்டாம், நான் சன்னியாசம் போயிடுறேன் அப்படின்னு சொன்னதும் உண்டு, தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னு சொன்னதும் உண்டு. இது எல்லாமே அதாவது அந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தான். திடீர்னு ஒரு ஒரு சொல் கேட்டோம், ஒரு கோவப்பட்டோம், இது பண்ணி இந்த ஒரு திடீர்னு முடிவு எடுத்து நம்ம வந்து வேண்டாம் அப்படின்னு போகிறதும் உண்டு. சில நேரங்களில் பக்குவமாக யோசித்து யாராவது வந்து பக்குவமாக சொல்லி அதை புரிய வைக்கும்போது சரி ஓகே தொடரும். இப்போ அவருடைய லைஃப்பில் அந்த மாதிரி அவசரப்பட்டதும் உண்டு. அவரே வந்து வேண்டாம் சரி லைஃப்பை வந்து ஒரு வாழ்க்கை தான், அது வந்து வாழ போகிறோம், நிம்மதியாக வாழ்ந்துட்டு போவோமேங்கிற முடிவில் வந்துட்டார். அதே மாதிரி நீங்கள் வந்து நிம்மதியாக வாழுங்க, ஏன் இப்படி இது பண்ணுறீங்க, இப்போ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. இவங்க கேட்கல. இவங்க தான் கேட்காம இல்லை நான் அவங்க முகத்தையே பார்க்க விரும்பலைன்னு சொல்லும்போது அது வேறு மாதிரி போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து குழந்தைங்களையும் அவ்வளோ நட்பாக அப்பா அந்த பசங்க வந்து அப்பா கூட நல்ல நட்பில் இருக்காங்க, பாசத்தோடு இருக்காங்க. அப்பாவுடைய ஃபங்க்ஷன் போகிறாங்க, இது பண்ணுறாங்க, கலந்துக்கிறாங்க. அப்போ தாத்தாவுடைய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறாங்க, முன்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, அம்மாவுடைய ஃபங்க்ஷன்னாலும் கலந்துக்கிறாங்க.
மறுபடியும் ஏதாவது ஒரு கல்யாணம் அப்படிங்கிற முயற்சி ஏதாவது போச்சா?
இருக்குது, அதை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது அப்போது வந்து இவன் பிரியறதுக்கு முன்னே ஒரு இது சொல்லப்பட்டது, ஐஸ்வர்யா வந்து அவர் கூட ஒரு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ண ஒரு பையனை விரும்புகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு ஐஸ்வர்யாவை தனியாக ஒரு வீடு கட்டிட்டு அவங்க தனியாக போயிட்டாங்க. அதே மாதிரி இவர் வந்து ஒரு வீடு கட்டினார், அதே போயஸ் கார்டனில் ஒரு வீடு கட்டினார். அதுக்கு ஒரு பின்னாடி காரணம் சொல்லப்பட்டது என்னென்னா, அந்த ஒரு கஸ்தூரி ராஜா அவருடைய அம்மா வரும்போது அவங்க வந்து ஒரு சில வீடுகளில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சாரமான குடும்பம் அது, ரஜினி சாருடைய குடும்பம் ஆச்சாரமான குடும்பமாக இருந்திருக்கு. இவங்க வந்தாங்கன்னா அந்த ஒரு அதாவது ஒரு இதில் மட்டும்தான் ரிசப்ஷனில் உட்காந்து பேசி வச்சு அப்படியே அனுப்பிடுவாங்க.
தனுஷோட அப்பாவையா?
அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும்.
அப்பா அம்மா ரெண்டு பேரையும் ரஜினி வீட்டில்.
ஆமாம் வந்தா அப்படின்னு நான் கேள்விப்பட்ட விஷயந்தான்.
ஏன் அப்படி?
என்னென்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து சில நேரங்களில் அந்த சிலர் வந்து சிலரை பாத்ரூம் வரை, சிலர் வந்து கிச்சன் வரைக்கும் அனுமதிப்பாங்க, சிலர் வந்து ரூம் வரைக்கும் அனுமதிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில வீடுகளில் அதை இது பண்ண மாட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் சம்மந்தி தானே சார்.
சம்மந்தே இருந்தாலும் கூட நீங்கள் விருப்பப்பட்டு ஆனாலும் சரி விருப்பப்படாமல் ஆனாலும் சரி அவங்களுக்கு அந்த இது இருக்கு இல்லையா, சில ஆச்சாரங்கள் அதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த எல்லைக்குள்ளே தான் இங்கே வரணும்.
மகளை கொடுத்துருக்காங்க, மகனோட அதாவது மருமகனோட அம்மா அப்பா அவங்களுக்கே இந்த ட்ரீட்மெண்ட்டா?
ஆமாம், அது அப்படி தான் சொல்லப்பட்டது. நான் கேள்விப்பட்ட விஷயம் அதுதான். உங்களுக்கு அது அதாவது அவர் வீடு கட்ட காரணம் அதுதான் அப்படின்னு சொல்லப்பட்டது. தனுஷ் வந்து அங்கே போய் வீடு கட்டி அந்த வீட்டுக்கு முன்னாடி தன்னுடைய அம்மா அப்பாவை அந்த இதில் அந்த ஏரியாவில் கொண்டு போய் உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டாருங்கிறதால தான் அதை வீடு கட்டினது அவர். ஏன்னா இவங்க வந்து போனால் ரிசப்ஷனோடு சரி, இந்த மாதிரி உண்டு. இன்னமும் இருக்காங்க. இப்போ நானே வந்து ஒரு முறை அந்த சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, காதலா காதலா படத்தோட வந்து டைரக்டர் அவர் என்ன சீனிவாசன் அப்படின்னு, அந்த டைரக்டர் தான் சீனிவாசன் அப்படின்னு ஐயங்கார் அவர். அவர் வந்து அவர்கிட்ட நம்ம அந்த குமுதத்தில் என்ன பண்ணுவோம்னா, அந்த அந்த விமர்சனம் எழுதும்போது அந்த டைரக்டர்கிட்ட சில கேள்விகள் கேட்போம். அந்த கேள்விகள் கேட்டு அந்த கேள்விகளுக்கு அவர் பதில் வாங்கி அந்த விமர்சனத்தில் சேர்த்துருவோம். அது தனி பாக்ஸ் வரும், டைரக்டரிடம் கேட்ட கேள்விகள் தனி ஒரு பாக்ஸ் வரும். அதுக்காக அந்த டைரக்டரிடம் நான் போயிருந்தேன். போய் ரிசப்ஷனில் தான் போயிருந்தேன். இப்படி உட்காந்துருக்கோம், ஒரு முன்னாடி ஒரு டேபிள் இருக்குது. தண்ணி கொடுத்தா தண்ணி குடித்தோம், வச்சாச்சு. அப்புறம் வந்து நான் கேள்விகள் சொல்லட்டுமா சார் அப்படின்னு பேப்பர் எடுத்து இப்போ நீட்டினேன். கீழே வச்சுருங்க அப்படின்ட்டார். பேப்பர் கையில் வாங்கலை அவர், கீழே வச்சுருங்கன்ட்டார். டேபிள்.
சிங்கீதம் சீனிவாசரா?
சிங்கீத சீனிவாசராவ், சிங்கீத சீனிவாசராவ் அவர் தான், சிங்கீதம் சீனிவாசராவ் அவர் தான் டைரக்டர். அந்த காதலா காதலா படத்துக்கு அவரும் ஒரு ஐயங்கார், அவர் தான் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதை நான் வந்து பேப்பர் கொடுத்தேன், இப்போ இதில் டேபிளில் வச்சுருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படி வச்சு கையால் கூட தொடலை, லேசாக தண்ணி டக்குன்னு தெளித்து அதை பேப்பர் எடுத்து அதுக்கு பிறகு பிடிச்சார். இப்படி என்ன பண்ணுறது, அதாவது நான் கொடுத்த பேப்பர் தான் அது, வேறு ஒன்றும் கிடையாது. சாப்பிட தரல அவருக்கு, பேப்பரில் ஒரு கேள்விகள் இருக்குது, அல்லது கேட்டிருந்தா அப்படியே நான் வச்சுருப்பேன், அப்படியே கூட படிச்சிருக்கலாம் அவர். அதாவது இந்த மாதிரி உள்ளே இருக்குன்னு சொல்கிறேன், சில இடங்களில் இருக்குது, அதை வந்து தவிர்க்க முடியாதது. நீங்கள் என்ன தான் சோப்பு போட்டு கழுவுனாலும் சில இடங்களில் அழுக்கு தீராது, என்ன தான் இது மாற போகிறதில்ல, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அது அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறனால தான் நான் வீடு கட்டினேன்னு அவர் தனுஷ் சொல்லியிருப்பார். தன்னுடைய தாய் தந்தைக்கு நீ ஒரு மரியாதை தரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அந்த ஏரியாவில் போயிட்டு வீடு கட்டி கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டார் அப்படிங்கிற இதுவும் உண்டு. அவர் தரப்பில் சொல்லப்பட்ட விஷயம் அது.
ஓகே.
அந்த மாதிரி அதாவது அவர் அந்த விவாகரத்து காலகட்டங்களில் நடக்கும்போது இந்த ரெண்டு பக்கமும் நடந்தது. அதே மாதிரி சுசித்ரா அந்த இடத்துல அந்த நேரத்தில் அவங்களும் ஒரு வெடி வெடித்து போட்டிருப்பாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அவங்க வந்து குழந்தைகளை பார்க்கல, அவங்க எப்போ பார்த்தாலும் கிளப்பில் சுற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த அம்மா அவங்கள பற்றி சொல்லியிருப்பாங்க, ஐஸ்வர்யா பற்றி. தனுஷ் எனக்கு பிடிக்காது, ஆனாலும் கூட அவன் வந்து நல்ல அப்பானா நடந்துக்கிட்டானா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அவன். அது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அது இதில் என்னென்னா, உங்களுக்கு நல்ல நண்பர்கள் ஒரு பெண்ணால் பிரிகிறாங்க, எதிரியாகவே இருக்காங்க, அப்படி பிரிகிறாங்க. அதே மாதிரி அவரை லவ் பண்ணிவிட்டு அது அவங்களும் அசால்ட்டாக அவரை கடந்துட்டு போகிறாங்க. மறுபடியும் அது இது மட்டும் இல்லை, இன்னொரு ஜவுளிக்காரன் கூட பையன் கூட இவங்களை லவ் பண்ணி ஒரு சூசைட் அட்டன் பண்ணதாக இருக்குது. அது வேற ஒரு கதை.
இவங்களை லவ் பண்ணி ரெண்டு பேரும் லவ் பண்ணதாகவும், அதுக்கு பிறகு அவங்க வந்து வேற ஒருத்தரை தனுஷை கல்யாணம் பண்ணதால் அவ மனசு தாங்க, ஆமாம், மனசு தாங்காமல் அவனை சூசைட் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு ஒரு அப்போ பேப்பர்களே வந்துச்சு இந்த நியூஸ்.
பெரிய ஜவுளி கடைக்காரர்.
பாண்டி பஜாரில் இருக்கிற ஒரு பெரிய ஜவுளி கடையுடைய ஒரு இதெல்லாம் வந்து சில பெண்கள் ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க. சில நேரங்களில் அந்த காதலை இவனை பிடிக்கல, சரி அவனை பிடிக்கல அப்படின்னு போகும்போது சில விஷயங்கள் இப்படி மாறும். நண்பர்கள் எதிரிகளாவதும் எதிரிகள் நண்பர்களாவதும் ஆவதும் பெண்ணாலே, உலகம் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவளால் தாழ்வதும் பெண்ணாலேன்னு கவியரசர் தான் சொல்லியிருந்தார்.
ஓகே. பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.